பலஸ்தீனே மீண்டும் உன் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொள்கிறாய் பலஸ்தீனே உன்னை சார்ந்த நாடுகள் உன்னை கைவிட்ட பொழுதும் உன் இறைவன் உன்னை ஒருபொழுதும் கைவிடவில்லை பலஸ்தீனே உன் மீது கட்டப்பட்ட வீடுகள் தரைமட்டமாகினாலும் உன் மண்மீது வாழ்ந்தவர்களின் உள்ளத்தை எவராலும் உடைத்து விட முடியவில்லை பலஸ்தீனே நீதத்தில் உன்னை எவரும் தோற்கடிக்க இயலாது உன் மீது வாழ்பவர்களை எவரும் அச்சுறுத்தி விட முடியாது பலஸ்தீனே உன்னை எவரும் மனிதம் செலுத்தி ஒரு பொழுதும் சரணடைய செய்ய இயலாது பலஸ்தீனை வெற்றி கொண்டாய் பலஸ்தீனை வெற்றி கொண்டாய் பலஸ்தீனே சூரியனின் கதிர்களை தாண்டி உன் மீது வாழும் மனிதர்களின் கனவுகள் இனி நினவாகட்டும் இடிக்கப்பட்ட வீடுகளும் அழிக்கப்பட்ட தோட்டங்களும் இனி ஈமானிய உணர்வோடு கட்டி எழுப்பப்படட்டும் பலஸ்தீனே அழுகையின் ஓலங்கள் அடங்கி அமைதி பெற்று சுதந்திர குழந்தைகள் இன்று இரவு முதல் உறங்கட்டும் பலஸ்தீனே உன்னுள் புதையுண்ட பலகீனமான எல்லா உயிர்களும் விதையாய் மாறி உன்னை பாதுகாக்க மீண்டும் வீரியம் கொண்டு பிறக்கட்டும் பலஸ்தீனே ஒருபொழுதும் உங்கள் மீது வைத்த நம்பிக்கையை நாங்கள் எழுந்துவிட மாட்டோம் இறைவன் உன்னை எப்பொழுதும் பாதுகாப்பான் இறைவன் உன்னை எப்பொழுதும் பாதுகாப்பான் இறைவன் உன்னை எப்பொழுதும் பாதுகாக்கட்டும்